mahabharataத்தில் vidhurar அப்படிங்கிற கதாபாத்திரத்தை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் யார் அப்படின்னா திருதராஷ்டிரருக்கும் பாண்டுவுக்கும் தம்பி, அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சித்தப்பா. vidhurarோட தாயார் ஒரு பணிப்பெண். vidhurarஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் ஒரு நீதிமான், தர்மத்திலிருந்து சிறிதளவும் நழுவாதவர், தர்மராஜர், அப்பழுக்கில்லாதவர். ஒரு சமயம் திருதராஷ்டிரர் vidhurarஐ பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன அப்படின்னா, மனிதனுக்கு பொதுவா ஆயுள் 100 வருடங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலுமே யாருமே முழுமையான ஆயுள் வரை வாழ்வதாக தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதற்கு vidhurar என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, 6 கூரிய வாள்கள் தான் மனிதனின் ஆயுளை அளிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு vidhurar சொல்றாரு. இந்த 6 வாள்கள் என்னெல்லாம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. vidhurar சொல்கின்ற முதலாவது வாள் என்ன அப்படின்னா, அதிகமா கர்வம் கொள்ளுதல். அதிக கர்வம் நம்ம மனசுல வரும்போது என்ன எண்ணம் வரும் அப்படின்னா, நான் தான் கெட்டிக்காரன், நான் தான் செல்வந்தன், நான் தான் கொடையாளி, நான் தான் உலகத்திலேயே ரொம்ப நல்லவன், மற்றவங்க எல்லாருமே கெட்டவங்க, இப்படி நினைக்கும் போது நம்மளோட மனசுல கர்வம் அதிகரிக்கும். கர்வம் கொண்டவனை கடவுள் சீக்கிரமாவே அழிச்சிருவாரு. எனவே கர்வம் கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் நம்மளோட விஷயத்துல என்ன குற்றம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும், மற்றவங்களோட விஷயத்துல இருக்கக்கூடிய குணங்களை பார்க்கணும், அவங்க செய்யற நல்லதை பார்க்கணும். இப்போ vidhurar கூறுற ரெண்டாவது வாள் என்ன அப்படின்னா, அதிகமா பேசுறது. அதிகமா பேசுகிறவன் வீண் விஷயங்களை பற்றி பேசி வீண் வம்பை விலைக்கு வாங்குவான். அதனாலதான் பகவான் கீதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, கடுமை இல்லாததும் உண்மையானதும் பிரியமானதும் நன்மையை கருதியதுமான வார்த்தை எதுவோ அது வாக்கினால் செய்யப்படும் தவம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. மூன்றாவது வாள் தியாக மனப்பான்மை இல்லாமை. எல்லாத்தையும் நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசையோட காரணமா தான் நமக்கு எந்த தியாக மனப்பான்மையுமே நம்ம மனசுல ஏற்படுறதில்லை. நம்ம இந்த உலகத்துல பிறந்தது எதுக்காக அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவுவதற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட மனசுல தியாக மனப்பான்மை தன்னால வந்துடும். நான்காவது வாள் கோபம். கோபம் தான் மனுஷனோட மிகப்பெரிய எதிரி, முதல் எதிரி. கோபத்தை வென்றவன் வெற்றியாளன், அவன்தான் உலகில் சுகப்படுவான். கோபத்துக்கு வசப்பட்டவன் தர்மம் எது அதர்மம் எது அப்படிங்கிற விவேகத்தை இழந்து பாவங்களை செய்யறான். என்ன தீமை ஏற்பட்டாலும் யார் நம்மை கோபித்து கொண்டாலும் அவற்றை சகித்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், ஆனாலும் கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். ஐந்தாவது வாள் என்ன அப்படின்னா சுயநலம். சுயநலம் தான் எல்லா தீமைகளுக்கும் காரணம். சுயநலம் பாராட்டுகிறவங்க தங்களோட காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த பாவத்தையும் செய்யறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க.
மற்றவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நாமளும் சந்தோஷப்படணும். மற்றவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நாம அவங்களுக்காக அனுதாபப்படணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம மனசுல இருந்து எந்த சுயநலமா இருந்தாலும் அது போயிடும். ஆறாவது வாள், நண்பர்களுக்கு துரோகம் இழைப்பது. உலகத்துல வந்து நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு துரோகம் செய்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு அநியாயமான விஷயமே கிடையாது. பகவான் கீதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் எல்லோருடனும் வெறுப்பின்றியும் நட்பு மனப்பான்மையுடனும் கருணையுடனும் பழக வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் கீதையில சொல்றாரு. vidhurar என்ன சொல்றாருன்னா, இந்த 6 விஷயங்களிலிருந்து ஒருவன் விலகி வாழ்ந்தால் நிச்சயமாக அவன் நூற்றாண்டை நிறைவு செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது தவிரையும் சில நீதிகளை vidhurar சொல்றாரு. அது என்னெல்லாம் அப்படின்னா, இந்த 3 சமயங்களில் முக்கியமான முடிவை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது எப்பெல்லாம் அப்படின்னா, பசி வயிற்றை கிள்ளும் போது, தூக்கம் நம் கண்களை சுழற்றும் போது, போதையில் இருக்கும்போது, இந்த 3 சமயத்திலையும் எந்த முக்கியமான முடிவையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் போதும் சரி, ரொம்ப துக்கத்துல இருக்கும் போதும் சரி, ரொம்ப கோபமா இருக்கும் போதும் சரி, இந்த 3 சமயத்திலையும் நம்ம யாருக்குமே எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த 3 விதமானவர்களின் நட்பை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்மை பற்றி உணராதவர்கள், நம்மை கண்டு பொறாமை கொள்பவர்கள், நமக்கு ஈடாக செயல்பட முடியாதவர்கள், இவங்க 3 பேர்ட்டையும் நம்ம நட்பு பாராட்டவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நமக்கு ஆபத்து இருக்கும்போது நமக்கு உதவி செஞ்சவங்க, நம்மளோட குறைய வந்து ரொம்ப பெரிதுபடுத்தாதவர்கள், நம்முடைய நலதை நாடுபவர்கள், இந்த 3 பேரையும் நம்ம எப்பவுமே மறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு vidhurar சொல்றாரு. விரோதியை நம்பலாம், ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. ஒருவருடைய குணம் சரியில்லை என்று அறிந்த பின் அவர்களை விட்டு ஒதுங்கி போவதே நல்லது. இல்லையேல் அவர்கள் தரத்திற்கு நம்மை தாழ்த்தி விடுவார்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆன்மீக கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.